இந்த பாஜக அரசு ரெண்டு காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கிறது. ஒன்று, அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான 2014 தேர்தல் அறிக்கையின் பொழுது அவர்கள் வெளியிட்ட இந்த கல்வி ரீதியில் சமூக ரீதியில் பின்தங்கிய மக்களுக்கான இடஒதுக்கீடு என்கின்ற கொள்கையை நாங்கள் மாற்றுவோம் என்கின்ற வாக்குறுதியை வைத்து நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுல இந்த சமூக ரீதியிலே கல்வி ரீதியிலே பின்தங்கிய மக்களுக்கான இடஒதுக்கீடு விவாதம் நடந்த பொழுது, பாராளுமன்றத்தில் நடந்த பொழுது அதற்கு எதிராக அன்று வாக்களித்தவர்கள் இந்த RSS பாஜகவினுடைய முன்னாள் அமைப்பை சார்ந்தவர்கள் இதற்கு எதிராக வாக்களித்திருந்திருக்கிறார்கள். RSS சார்ந்தவர்களுடைய நிலைப்பாடு 1950களில் இதுவாகத்தான் இருந்தது. கிட்டத்தட்ட 70 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எந்த நிலைப்பாட்டை எடுத்தாங்களோ அதை இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். உயர் சாதிகள் மட்டுமே இங்கே முன்னுரிமை பெற வேண்டும் என்கின்ற பாஜக RSS கொள்கை. அதே தருணத்திலே பிற்படுத்தப்பட்ட சாதிகள், மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் தங்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும் என்பதை உறுதி செய்யக்கூடிய சமூக அடுக்கு நிலை. இதை அவர்கள் உறுதி செய்தால் மட்டும்தான் அவர்கள் மேலாதிக்கத்தை அவர்கள் நிலைநாட்ட முடியும். ஏனென்றால் இந்த சமூகத்திலே மக்கள் தொகையிலே மிக குறைந்த எண்ணிக்கையில் இருந்து கொண்டு இந்த ஒட்டுமொத்த துணைக்கண்டத்தினுடைய அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை அந்த கும்பலுக்கு உண்டு. 2000 வருடங்களாக அவர்கள் இதை செய்து வந்திருக்கிறார்கள். இந்தியாவின் அரசியல் சாசனம் தான் முதல் முறையாக மனு தர்மம் என்கின்ற அவர்களுடைய விதிகளில் இருந்து உடைந்து வேறொன்று உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. வேறொரு சமூக படிநிலை உருவாவதற்கு காரணமாக இருந்தது அரசியல் சாசனம் தான். அதுவரைக்கும் இந்தியாவில் இருந்த அரசியல் சாசனம் என்பது ஒரு ராஜாவின் ஆட்சி அல்ல, ஒரு பேரரசின் ஆட்சி என்பது அல்ல, அது முழுக்க முழுக்க மனு தர்மத்தின் ஆட்சி தான். சாதி இல்லாமல், சாதியை அந்த ஒடுக்குமுறை இல்லாமல் எந்த அரசாட்சியும் இந்த துணை கண்டத்தில் நடக்கவில்லை. குருமூர்த்தி, RSS Gurumurthy எழுதுகிறார் ஒரு பத்திரிகையில 4 மாதங்களுக்கு முன்பு ஆங்கில பத்திரிகையில் எழுதுகிறார், உலகத்தில் அனைத்து நாடுகளிலும் அரசர்களின் ஆட்சி நடந்தது, ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஒரு அரசமைப்பு ஆட்சி முறை என்கின்ற முறையிலே கோட்பாட்டின் அடிப்படையில் நம்ம ஆட்சி நடத்தினோம். அந்த கோட்பாடு மனு தர்மத்தின் கோட்பாடு என்று அவர் எழுதுகிறார். அப்ப மனு தர்மத்தினுடைய கோட்பாட்டை சிறிது தளர்த்தி நமக்கெல்லாம் இடமளிக்கக்கூடிய வகையிலே சட்டத்தை கொண்டு வந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் சாசனத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்டிவிட்டு திரும்பவும் மனு தர்மத்தின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த RSS கும்பலினுடைய வேலை திட்டம். ஏனென்றால் மனு தர்மத்தில் சொல்லுகிறது, நாமெல்லாம் படிக்கக்கூடாது, நாமெல்லாம் வேலைக்கு செல்லக்கூடாது, நாமெல்லாம் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது, நாமெல்லாம் சொத்து சேர்த்தக்கூடாது என்றெல்லாம் மனு தர்மம் சொல்லுகிறது. அந்த மனு தர்மத்தினுடைய பிற்போக்கு கருத்துக்களை எல்லாம் அடித்து நொறுக்கிவிட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்த இந்த சமூக நீதியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லிதான் 10% இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க. நாம் புரிந்துக்க வேண்டிய விஷயம்.
ரெண்டாவது என்னன்னா, இந்த கடந்த 5 மாநில தேர்தலில் பாஜகவினுடைய தோல்வி என்பது மத்திய பிரதேசத்தில் ஒரு கணக்கு சொல்றாங்க. இந்த SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக பாஜக எதுவுமே செய்யலன்னு சொல்லிட்டு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உயர் சாதிக்காரன் எல்லாம் நான் பாஜக ஓட்டு போடுறதுக்கு பதிலாக நோட்டாவுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்க. அப்படி பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை 5.4 லட்சம் வாக்குகள். இந்த கிட்டத்தட்ட 5.5 லட்சம் வாக்குகள் நோட்டாவுக்கு போயிருக்கிறது. இந்த வாக்கினுடைய மதிப்பு 1.5%. ஆனால் பாஜக காங்கிரசிடம் தோல்வி அடைந்த வாக்கு சதவீதம் என்னன்னு பார்த்தா 0.5% தான். வெறுமன 0.5% தான் பாஜக காங்கிரசிடம் தோல்வி அடைந்திருக்கிறது. அதே சமயத்தில் நோட்டாவுக்கு விழுந்த வாக்குகள் 1.5% உயர் சாதிகள் வாக்கு விழுந்திருக்கிறது. இந்த வாக்குகள் தங்களுக்கு கிடைத்திருந்தால் 22 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க முடியும் என்று பாஜக நம்புகிற காரணத்தினால், இதே போன்ற ஒரு நிலைமை ராஜஸ்தானிலும் இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் உயர் சாதிகளுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் 10% இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிறாங்க. வேற எந்த காரணமும் கிடையாது. ரெண்டாவது, உயர் சாதிகள் தான் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. பாஜக என்பது உயர் சாதிகளுக்கான கட்சி. இப்ப நம்ம ஒரு முடிவு செய்ய வேண்டியது இருக்குது. என்னன்னா, ஒரு புறத்துல நமக்கான இடஒதுக்கீட்டுக்கான சதவிகிதத்தை உயர்த்தி கேட்க வேண்டியது இருக்குது. ஒன்று, இஸ்லாமியர்கள் இங்கே சச்சார் கமிட்டியின் அடிப்படையில் அவர் ஏற்கனவே அந்த சச்சார் கமிட்டியில இஸ்லாமியர்கள் எந்தெந்த பிரிவுகளுக்கெல்லாம் எப்படிப்பட்ட இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் குறித்திருக்கிறார். அந்த இடஒதுக்கீட்டு முறையை, அந்த பரிந்துரை இதுவரை கணக்கில் எடுத்துக்கொள்ளாததை நாம் மறுபடியும் மைய கவனத்தில் கொண்டு வர வேண்டும். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி சச்சார் கமிட்டியிலே விவாதம் நடந்து முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற முழக்கத்தை நாம் இந்தியா முழுவதும் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதே தருணத்தில் இவ்வளவு காலமா கல்வியில பின்தங்கியவர்கள், சமூக ரீதியில பின்தங்கியவர்கள் தான் இடஒதுக்கீடு சொல்லியிருக்கிறீங்க. அப்படிதான் அரசு சாசனம் எழுதியிருக்குது. இன்னைக்கு புதுசா மோடி அரசு என்ன சொல்லுது? பொருளாதார ரீதியில இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லுது. அது நியாயம் அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட சாதி, மிக பிற்படுத்தப்பட்ட சாதி, பட்டியலின சாதியில சிறுபான்மையினர் ஏழைகளே கிடையாதா? அப்ப எங்களுக்கான இடஒதுக்கீடு பொருளாதார அடிப்படையில் மீதி இருக்கக்கூடிய 40% கூட நம்ம கேட்கணுமா இல்லையா? ஏற்கனவே 50% பொது பிரிவுல 10% எடுத்து உயர் சாதி கொடுத்துட்ட, மீதி 40% பொது பிரிவை வச்சிருக்கிற. அந்த பொது பிரிவுல 40%ஐயும் பிற்படுத்தப்பட்ட சாதிகள், பட்டியலின சாதிகள், சிறுபான்மையினருக்கும் பழங்குடிகளுக்கும் பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்து. 40% நாங்க எடுத்துக்கிறோம், இந்த உயர் சாதி கும்பல வெறும் 10% சண்டை போட்டுக்கோ. இங்க நம்ம ஒண்ணு தெளிவா பேசணும். நீ பொருளாதார ரீதியில ஒரு விதியை கொண்டு வந்திருக்க, இது வரைக்கும் அந்த விதி கிடையாது. இதுவரைக்கும் இந்த விதி அரசியல் சாசனத்துல கிடையாத ஒரு விதியை கொண்டு வர்ற. அப்ப ஏழை என்பது உயர் சாதிகளை மட்டும்தான் இருக்கானா? ஆனால் இந்தியாவினுடைய இந்த ஏழைகளை பற்றியான புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தொகையிலே 50% பட்டியலினத்து மக்கள் தான். மீதி 30-40% எங்கிருந்து வர்றாங்கனால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து, சிறுபான்மையிலிருந்து வர்றாங்க அவங்க. ஆக கிட்ட 90% ஏழைகள் என்பது நம்மிடமிருந்து தான் வந்திருக்கிறாங்க. இந்த 90% ஏழைகளுக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் என்கின்ற கேள்வி நம்ம எழுப்பணும். இன்னொரு சேர்த்து முடிவு செய்ய வேண்டியது இருக்கிற தோழர்களே, நீ உயர் சாதிகளுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கிற, ஆகவே உயர் சாதிகள் வாக்குகள் மட்டும்தான் உனக்கு கிடைக்கணும். மீதி பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் பாஜக போகக்கூடாது என்பதை உறுதி செய்யணும். எங்களுக்கு நீ நல்லது செய்யல, எங்களுக்கு துரோகம் அளித்திருக்கின்ற. ஏனால் இந்த நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதை அமர்த்தியா சென் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த 10% இடஒதுக்கீடு என்பது இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீடை ஒழித்து கட்டுறதை கொண்டு வந்திருக்கான்னு சொல்றாங்க. அப்படியானால் நாமெல்லாம் கோபம் கொள்ள கட்ட வேண்டாமா? நமக்கெல்லாம் கோபம் வர வேணாமா? நமக்கு சுயமரியாதை இல்லையா? அப்ப இத்தனை ஆண்டு காலம் உழைத்து உழைத்து நாம் கொண்டு வந்து போராடி கொண்டு வந்த நமக்கான இடஒதுக்கீட்டை இவன் போற போக்குல 2 நாள் விவாதத்துல இடஒதுக்கீட்டை ஒழிச்சு கட்டுறான்னால் நாம் கிளர்ந்தல வேண்டுமா வேணாமா? நாம் எந்திரிச்சாகணும், நாம் போராட்டத்தை நடத்தியாகணும். எதற்காக என்றால் எங்களுக்கான அநீதிக்கு என்ன பதில்? பொருளாதார ரீதி ஏழையா இருக்கிறவன் உயர் சாதிக்காரன் மட்டும்தானா? அப்ப எங்க சமூகத்தில் ஏழைகள் இல்லையா என்கின்ற கேள்வி நாம் எழுப்பியாக வேண்டும். ஆக உயர் சாதிக்காரன் மட்டும் வேணா ஓட்டு போடட்டும் பாஜகவுக்கு. பிற சமூகத்தை சார்ந்தவன் சுயமரியாதை இருந்தால் பாஜக ஓட்டு போடக்கூடாது. சுயமரியாதை இருந்தால் பிற சமூகத்தை சார்ந்த கட்சிகள் பாஜகவோட கூட்டணி வைக்க கூடாது. அதை உறுதி செய்யணும். நீங்க சமூக நீதியும் பேசுவ, இடஒதுக்கீடு பேசுவ, பாஜக கூட்டணி வைப்ப, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் நான் நலன் செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த மக்களை அவர்கள் உரிமையை அளிக்கின்ற பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடிய எவரும் தமிழக துரோகிகள். அறிவிக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டினுடைய இந்த சமூக நீதிக்காக நடந்த போராட்டத்தை, 60-70 ஆண்டுகளாக நடந்த போராட்டத்தை ஒரே மூச்சில காலி செய்கின்ற, அழித்து ஒழிக்கின்ற பாஜகவோடு தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்கக்கூடிய எந்த கட்சியும் அயோக்கிய கட்சி என்பதை நாம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மூலை முடுக்கும் சொல்ல வேண்டும். இவர்கள் தமிழர் துரோகிகள் என்பதை நாம் உரத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் நடத்திய போராட்டம், நீதி கட்சி நடத்திய போராட்டம், இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடத்திய போராட்டம், ஏன் மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நடத்திய போராட்டத்தில் பலியிடப்பட்டவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் வீதியில சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த இடஒதுக்கீட்டை எல்லாம் ஒழித்து கட்டுகின்ற பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடியவர்கள் தமிழக துரோகிகளா இல்லையா? இடஒதுக்கீடுக்காக போராடிய போராளிகளுக்கு துரோகம் செய்கிறார்களா இல்லையா என்பதை நாம் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டும் தோழர்களே. உயர் சாதிக்கு மட்டும்தான் இங்க இடஒதுக்கீடு கொண்டு வரது பாஜக இருக்குன்னால், நீ மேற்கு மாம்பலத்திலும் இங்க மயிலாப்பூர்ல வேணா போய் நில்லு, தமிழ்நாட்டில் உனக்கு இடம் இல்லை என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும்.
இங்க உட்கார்ந்து எங்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிற எங்க மக்களை நீ வந்து மிக கொச்சைப்படுத்துகின்ற பேச்சு. தினமலர் என்ன போட்டிருக்கிறான்? தமிழிசை அவர்கள் மீது நமக்கு 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அவர்கள் உருவ ரீதியாக சமூக ரீதியாக கொச்சைப்படுத்துகிற தினமலர் பத்திரிகை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? இதான் உன் பார்ப்பன திமிர். நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கார்ட்டூன் போடுவ, மிக நாகரிகமா காமிப்ப, ஆனா அதே சமயத்துல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் பாஜகவில் இருந்தாலும் அவரை மிக கொச்சைப்படுத்தி ஒரு கார்ட்டூனை போட்டிருக்கேனால் சுயமரியாதை அற்ற மட்டும்தான் பாஜகவில் இருக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் தினமலர் பத்திரிகையை. நமக்கு தமிழிசை அவர்களோடு நமக்கு பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இப்படியாக அவர்களாம் கொச்சைப்படுத்துவதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சமூக நீதி பேசுபவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர் சாதியைச் சேர்ந்த எந்த தலைவனும் தினமலருக்கு எதிராக அறிக்கை கொடுக்கவில்லை, பேசவில்லை, ஒரு கமெண்ட் போடல. ஏன் அட்மின் வச்சிருக்கக்கூடிய ராஜா பேசலையே, ஏன் பேசல நீ? இன்னைக்கு பேச நீ. ஏனால் உன் மனசில் இருக்கக்கூடிய வக்கரம் அது. எச் ராஜாவும் எஸ் வி சேகர் மனசில் இருக்கக்கூடிய வக்கரம் அது. அந்த வக்கரத்தை தினமலர் வெளிப்படுத்துகிறது. அதை எடுத்து பகிரக்கூடியவர் எஸ் வி சேகரா இருக்கிறார். பாரதிய ஜனதாக்குள்ளேயே உயர் சாதிகளுக்கு எப்படி மரியாதை கிடைக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு எப்படி மரியாதை கிடைக்கிறது, அதுவும் சாதாரண பொறுப்பில் இருப்பவர்கள் அல்ல, மாநில அளவில் தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசைக்கு இதான் மரியாதைனால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் விழிப்படைய வேண்டும். இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் பாஜகவோட கூட்டணி வைத்தால் தம் சமூக மக்களுடைய சுயமரியாதையை விற்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்படி விற்கக்கூடிய வியாபாரிகளோடு நாம் சேர்ந்து நிற்க முடியாது. அதை அம்பலப்படுத்த வேண்டும். இந்த 10% இடஒதுக்கீடு ரத்து செய்யும் வரை இந்தியா முழுவதும் போராட்டங்கள் தொடர வேண்டும். பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு தான் இனிமேல் இடஒதுக்கீடு என்றால் அது எமக்கும் வேண்டும் என்கின்ற போராட்டம் இந்தியா முழுவதும் நடக்கும் என்பதை நாம் எச்சரிக்கை செய்ய விரும்புகின்றோம். அந்த வகையிலே இதற்காக போராடக்கூடிய அனைத்து தோழமை இயக்கங்களோடும் SDPI கட்சியோடு மே 17க்கும் துணை நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.